Game changer YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஒவ்வொரு ராசினருக்கும் காதல் எப்படி வரும், யாரை பார்த்து காதல் வரும், காதலுக்கு பிறகு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும், ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு லைஃப் எப்படி போகும், மேரேஜுக்கு அப்புறமும் சில பேருக்கு காதல் வரும் இல்லையா, அந்த காதல் எப்படி இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரப்போகிறோம். மிதுன ராசி நண்பர்கள், இவர்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த ரொமான்ஸ் அப்படின்றது இவங்களுக்கு எப்படி வரும், ஆஃப்டர் கமிட்மெண்ட்டில் எப்படி சேஞ்ச் ஆவாங்க, மேரேஜுக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கை பாதைகள் எப்படியெல்லாம் போகிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுனம் மிதுனம் அப்படின்னாலே வந்து காதல் ராசிங்க. ஒரு இரட்டைப்படை தன்மை கொண்ட ராசி. எப்பயுமே இவங்க மென்டாலிட்டியும் பார்த்தீங்கன்னா வந்து டபுள் மைண்டடாகவே இருக்கக்கூடியவர்கள். ரொம்ப யங் அப்பியரன்ஸ் இருக்குங்க, நல்லா அந்த ஏஜே தெரியாது. மிதுனம்லாம் பார்த்தீங்கன்னா துரு துருன்னு இருக்கக்கூடியவர்கள். அந்த ஒரு பார்க்குறதுக்கே வந்து ஒரு வசீகர தன்மை இருக்கும். நல்ல ஒரு ஃபன்னியாக பேசுறது, அந்த ஒரு கலகலப்பாக இருக்கிறது, எதையுமே வந்து ஒரு அறிவார்ந்த முறையில் ஒரு விஷயத்தை வந்து அணுகிறது, இந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் மிதுனத்துக்கிட்ட இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் லவ் மேக்சிமம் அது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசி குழந்தைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கரெக்டாக வளர்க்கணுங்க நம்ம. ஏன்னா இதுங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொய் பேசுங்க சில குழந்தைகள்லாம். நிறைய தப்பு பண்ணுறது, அந்த தப்பை ஹைட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பொய் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மிதுனராசி பிள்ளைகள் பண்ணுறது நான் பார்த்துருக்குறேங்க. ஸோ அந்த இவங்க வளர்க்கும் பொழுது கொஞ்சம் அந்த பசங்களை வந்து அந்த எத்திக்ஸ் மாரலோடு வளர்க்குறது ரொம்ப நல்லது. அதர்வைஸ் இந்த விஷயங்கள்லாம் பின்னாடி வந்து அவங்க வாழ்க்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திசை திருப்பவும் தொடங்கிவிடும் பல வகைகளில். ஓகேங்களா? ஓகே, இவங்களுடைய லவ் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். லவ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து நல்லா யங்காக இருப்பாங்க இல்லைங்களா, இவங்களும் அந்த மாதிரி நல்லா ஒரு அப்பியரன்ஸ் அட்ராக்டிவாக இருக்கணும். இவங்களை விட ஏதோ ஒரு வகையில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சனாக இருக்கணும். ஏன்னா இவங்களுடைய மூன்றாம் இடம் பார்க்கும்பொழுது சூரியனுடைய வீடாக வரும். ஸோ இவங்க மேக்ஸிமம் அட்ராக்ட் ஆகிற பர்சன்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சனாலிட்டிஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான பர்சன் வந்து மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான பர்சனை வந்து இவங்க ரொம்ப அட்ராக்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க is of easily வந்து ஃபால். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து கியூரியாசிட்டி ரொம்ப அதிகங்க. இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், இவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சுன்னா எப்படி இருந்தாலும் வந்து அவங்கள வந்து தன்னுடைய கண்ட்ரோல்குள்ளே எடுத்து வரக்கூடிய கெப்பாசிட்டி வந்து மிதுனத்துக்கு உண்டு. ஸோ லவ் லைஃப்பில் இவங்க என்ட்ரி ஆகுறாங்க. நல்லா லவ்வருக்கு வந்து பார்த்து பார்த்து எல்லாமே செய்வாங்க. நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கி தர்றது, சர்ப்ரைஸ் பண்ணுறது, இப்போ ட்ரெண்டியாக என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே வந்து மிதுனம் வந்து சூப்பராக பண்ணும் நல்லா. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தேவை என்ன நான் பண்ணி வைக்கிறேன்ற மாதிரி கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் ஓடி ஓடி வந்து அந்த ஒரு பார்ட்னருக்கு வந்து எல்லா ஒரு அந்த ஒரு வசதியை வந்து பண்ணி கொடுக்கும். எல்லாமே ஓகே, நல்லபடியாக போயிட்டு தான் இருக்கும். பட் இது எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க, சும்மா அப்படி வந்துட்டு அப்படி போகிற மாதிரி காதல் வந்து வந்துட்டு போயிடும் அவங்களுக்கு. அது வந்து நீடிச்சு நிலச்சி நிற்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் மிதுனம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆர்வங்கள் அடிப்படையில் தாங்க நிறைய காதல் ஏற்படுது அவங்களுக்கு. அது ஒரு டீப்பான ஒரு எமோஷனல் கனெக்ஷன்ஸோ இல்லைனா வந்து ஒரே இதில் நம்ம நிலைச்சு நிற்கணும், ஒரு ஒரு ஹானஸ்டோடு நம்ம இருக்கணும், அந்த சின்சியாரிட்டி நம்மளுக்கு இருக்கணுன்றதெல்லாம் வந்து மிதுனம் வந்து எதிர்பார்க்காது. அவங்களுக்கு தேவை என்டர்டைன்மெண்ட்டு, ஃபன் வேணும். அப்படியே வந்து சும்மா ஜாலியாக இருந்தோமா, நாலு பேர் முன்னாடி கொஞ்சம் அப்படியே ஒரு கெத்து காமிச்சோமா, நம்மளுக்கும் ஒரு ஆளுங்கிறாங்க பாருங்கன்ற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து சில பேருடைய காதல் அமையுது. எல்லாருக்கும் கிடையாது, சில பேருடைய காதல் வந்து அப்படிதான் இருக்கும். புரியுதுங்களா? மிதுனம் பொறுத்தமே பார்த்தீங்களா, அது வந்து கூடவே ஒருத்தர் இருக்கணுங்க. யாராவது தனியாக வந்து ஒரு விஷயத்தை செய்ய செய்ய முடியாது இவங்களால, கொஞ்சம் கோழைத்தனம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கூடவே ஒரு ஆள் இருக்கணும். ஸோ ஒருத்தர் போனால் கூட இவங்க தனியாலாம் இருக்க மாட்டாங்க, உடனே வந்து இன்னொரு ஆளை வந்து செலக்ட் பண்ணிப்பாங்க. அந்த ஒரு டைம் பீயிங் வந்து நிறைய பார்ட்னர்ஸ் வந்து கனெக்ட் ஆவாங்க மிதுனத்துக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இவங்க ஒரு அந்த அதான் ரொமான்டிக் லைஃப்ல நுழைஞ்ச பிறகு இந்த எதிர்பார்ப்புகள்லாம் வந்து நிறைய மீட் ஆகாதுங்க. அந்த சம்மந்தப்பட்ட இவங்க கூட கனெக்ட் ஆனாங்க இல்லையா, அந்த பார்ட்னர் நிறைய வந்து கொஞ்சம் இவங்க மேலே வந்து அது அந்த அளவுக்கு இவங்க இல்லையே, அந்த ஹானஸ்ட் இல்லையேன்னு சொல்லி இவங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. அவங்க விலகிறதுக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக்கலாக இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியே வந்துருவாங்க. திருப்பி வேற ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள என்ட்ரி ஆயிடுறாங்க சில மிதுனம் சம்மந்தப்பட்ட நபர்கள். ஓகேங்களா? ஓகே, மேரேஜ் லைஃப் நடக்குது. மேரேஜ் லைஃப் பொறுத்த வரைக்கும் இவங்க மேக்சிமம் இவங்க எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை இவங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ஏன்னா இவங்களுடைய எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரே விதமாக இல்லை, இவங்க வந்து மாறிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இவங்களுடைய எதிர்பார்ப்புகள், தேவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்டேட்டடாக இருக்கும். அந்தந்த என்னவோ அந்தந்த இதுக்கு என்னவோ அந்த மாதிரி ஒரு அப்டேட்டடாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஈஸியாக திருப்தி அடையாத நபர்கள், கொஞ்சம் தந்திரவாதிகள், கொஞ்சம் கலகம் பண்ணக்கூடியவர்கள், பொய் பேசக்கூடியவர்கள். அட் the same time பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வதந்தியும் பேசுவாங்க இவங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது இந்த ஃபேமிலி லைஃப்பில் வந்து அந்த அளவுக்கு வந்து இவங்க ரொம்ப தன் ஹஸ்பண்ட் கூட ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துருவாங்களா அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இது எல்லாமே சுயஜாதகம் பொறுத்து தாங்க. நம்ம வெறும் ராசி பலன்றது ஒரு பொதுவான பலன், அதை வச்சு நம்ம எந்த ஒரு முடிவுக்குமே வரக்கூடாது. இது எல்லாருக்கும் பொருந்தவும் பொருந்தாதுங்க, நிறைய விதிவிலக்குகள் இதில் இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஓகே, மேரேஜ் லைஃப் சரியாக அமையலையா, ரைட், அதை பற்றி இவங்க ஓகே ஓகேன்னு சில பேர் இருந்துருவாங்க. பட் சில பேர் பார்த்தீங்கன்னா அதை தா எல்லை தாண்டுவார்கள் ரொம்பவும் வந்து வேகமாக. ஏன்னா வந்து திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர தோஷம் கொண்ட ஒரு ஸ்டார் அதில் இருக்குது. இவங்களுடைய மூன்றாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா தைரிய வீரியத்தை குறிக்கக்கூடியவன் சூரிய பகவான். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் வேகமானவும் துடிப்பாகவும் உக்கிரமாகவும் செயல்படக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்றதுனால அந்த ஒரு என்ன துணிச்சல் இருக்கும் இவங்களுக்கு. பரவாயில்ல அதெல்லாம் தெரியாத நம்ம இது பண்ணிக்கலான்ற மாதிரி வேற ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்து ஈஸியாக என்ட்ரி ஆவாங்க. இங்கே வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து மிதுனம் ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கும். பர்சனல் லைஃப் நிறைய வந்து சில பேருக்கு இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் கான்டாக்ட்ஸ்குள்ளே போகிறது, இதனால் பண்ணுறது மூலயமா வந்து பர்சனல் லைஃப் நிறைய டேமேஜ் ஆகும். மிதுனம் வந்து கொஞ்சம் கோழை தான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா. ஸோ இவங்க வந்து பயந்துட்டே லைஃப்பில் வாழ்கிற மாதிரியோ, இல்லை நிறைய பொய் சொல்கிறது, இல்லாத ஒரு ஒரு கிரியேஷனு, இல்லாத ஒரு சீனரியோ கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி மற்றவங்களை ஏமாத்துறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து சில சில மிதுனம் வந்து தவறாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய லக்னாதிபதி வந்து நீச்சம் அடையக்கூடாது, பலவீனமாகக்கூடாது, ராகுகேதுடைய சேர்க்கை இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது, மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கும் பொழுதும் கொஞ்சம் அந்த நபர் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக தான் வந்து இவங்க வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். எஸ்பெஷலி இது மிதுனத்தில் வந்து எல்லாருக்கும் இது கிடையாது.
லக்னம், அந்த லக்னம் சொல்லக்கூடிய லக்ன பாவகம், ஐந்தாம் பாவகம், ஏழாம் பாவகம்லாம் சுபத்தன்மை புரிந்து இருந்ததுன்னா நல்ல ஒரு லைஃப்பை வாழ்ந்து முன்னேற்றமான ஒரு இடத்துக்கு தன்னுடைய ஃபேமிலியை கொண்டு செல்லக்கூடிய, சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய எத்தனையோ மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இந்த ஒரு எண்ணங்களை மாற்றிக்கொண்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி இருக்கணும். இவங்க இருக்கிறது கிடையாது. அந்த ஸ்டெபிலிட்டியை இவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னா இவங்கள மாதிரியான மோஸ்ட் மேக்னெட்டிக் அட்ராக்டிவ் பர்சனாலிட்டி யாருமே இருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து ஒரு சின்ன ட்ராபேக்கு. கொஞ்சம் மனதை கட்டுப்படுத்துவது மிதுனத்துக்கு ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? இது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுடைய மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் எந்த ராசியில போய் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கிறாரோ அந்த ராசிக்கான ஒரு பலன் இது வந்து உங்களுக்கு நூறு சதவீதம்லாம் மீட் ஆகாதுங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள்லாம் உங்களுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டிவாக இருந்தால் நல்ல ஒரு லைஃப் உங்களுக்கு இருக்கும். அங்கே சில பாதகங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எனிஹாவ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக லைஃப்பை வந்து லீட் பண்ணணும் அப்படின்றத மட்டும் நான் மிதுனத்துக்கு ஒரு அட்வைஸாக சொல்கிறாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஏழாம் அதிபதியான குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாக வருகிறார். ஓகேவா? அப்போது அந்த வந்து ஏழு பத்து கனெக்ஷன் அப்படின்னு இருக்குது அப்படின்றதுனால நிறைய பேருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. பட் ஏழாம் இடமே இவங்களுக்கு பாதகம் தான் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக அந்த உறவுகளால் கூட வந்து இவங்க பாதகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். இதுவரை மிதுனத்துக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் உங்களுடைய சந்திரனுடைய அந்த ஒரு ஸ்ட்ரென்தன், லக்னாதிபதியுடைய பலம், ஏழு அஞ்சுக்குரியவனுடைய பலம் எப்படி இருக்குதுன்றதை பொறுத்து அந்த சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். ப்ளஸ்ஸோ மைனஸோ இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய உண்டு. இது வந்து நீங்கள் பர்சனலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.